Hello friends, welcome to Sangeetha சமையல். சங்கீதா சமையலில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி வேஸ்ட்டுன்னு நினச்சி நம்ம தூக்கி போடுற கொட்டாங்குச்சிலேருந்து 8 டிப்ஸு நம்ம பார்க்க போகிறோம். 8மே ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் கேள்விப்படாத டிப்ஸ் எல்லாமே நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சார்கோலில் நம்ம தோசை, ஐஸ்கிரீம், பர்கர் இந்த மாதிரி நிறைய ஐட்டம் பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபேஸ் மாஸ்க்கு எல்லாம் பண்ணலாம். நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ண போகிறோம். எல்லாமே வீடியோவில் கலந்து பார்க்கலாம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். அப்போ தான் நான் என்னென்ன சொல்லியிருக்கேன் அப்படிங்கிறது புரியும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு டிப்பு என்ன அப்படிங்கிறது நம்ம பார்க்கலாம். நீங்களே ஷாக்காவீங்க, சார்கோலில் இவ்வளோ டிப்ஸ் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. நம்மளோட இளநரை, முதுநரை எல்லாத்துக்குமே நம்ம சூப்பராக நம்ம எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம பயன்படுத்த போகிறோம். நீங்கள் இளநரையில் நரைமுடியில் அப்ளை பண்ணி காமிங்கன்னு சொல்லியிருந்தீங்க. அதனால தான் நரைமுடியில் நான் அப்ளை பண்ணி இன்றைக்கி காமிச்சிருக்கேன். லைவான ரிசல்ட்டு தான் நான் காமிச்சிருக்கேன். கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சார்கோல் பொடி வந்து நம்மளோட ஹேர்க்கு நல்ல ஒரு நன்மைகளை தரும். என்னென்ன அப்படிங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பொடுகு நீக்கி நம்மளோட தலைக்கு எந்த ஒரு அரிப்புத்தன்மையும் இல்லாமல் கூந்தலை மென்மையாகவும் பளபளப்பாகவும் வச்சுக்கும். அது மட்டும் இல்லாமல் சார்கோல் கூந்தலில் உள்ள அழுக்கு, தூசி இந்த மாதிரி எண்ணெய் பசையெல்லாம் உறிஞ்சி கூந்தலை ஆழமாக நல்லா சுத்தம் செஞ்சு கொடுக்கும். பொடுகை போக்கி கொடுக்கும். அரிப்பு வராமல் தடுக்கும். உச்சந்தலையில் எரிச்சல் வராது. கூந்தல் நல்ல வளர்ச்சி கொடுக்கும். ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். இதில் ஏகப்பட்ட டிப்ஸ் இருக்குது. இயற்கையான நம்ம முடிக்கு ஒரு பளபளப்பை தரும் இந்த சார்கோல் பொடி. இந்த சார்கோல் பொடியும் ஷாம்புக்கு பதிலாக நம்ம கண்டிஷனருடன் கலந்து பயன்படுத்தலாம். தேங்காய் எண்ணெய் அல்லது தயிர் சேர்த்து பேக் போலையும் நம்ம இந்த சார்கோல் பொடி கூட பயன்படுத்தி நம்ம ஹேர் மாஸ்காகவும் நம்ம பயன்படுத்தலாம். ஹேர் பேக்காகவும் பயன்படுத்தலாம். சார்கோல் பொடியை நேரடியாக உச்சந்தலையில் மசாஜ் செஞ்சு சிறிது நேரம் கழித்து கூட நீங்கள் கொஞ்ச நேரம் கழித்து நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். இது என்னென்ன பெனிஃபிட் இருக்குன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ஃபேஸ் மாஸ்க் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த சார்கோல் பொடி வந்து நம்ம நல்லா எரிய வச்சு இந்த பொடியை ஆறுனதையும் மிக்ஸி ஜாரில் போட்டு இந்த மாதிரி பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்த பவுடரில் இருந்து உங்கள் ஃபேஸுக்கு தகுந்த மாதிரி அரை ஸ்பூன் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதில் வந்து சுத்தமான ஹனி தேன் எடுத்துக்கோங்க. தேன் ஒரு ஸ்பூன் கலந்து இதை நல்லா ஒரு ஃபேஸ் மாஸ்க்காக நம்ம போட்டுக்கலாம். இந்த வந்து சார்கோல் ஃபேஸ் மாஸ்க் வந்து ஆன்லைன்லேயே அவைலபிளாக இருக்குது. இது வந்து ரேட் பார்த்திங்கன்னா 200, 250லேருந்து 300, 350 வரைக்கும் இருக்குது. ரேட் ரொம்ப ஹை ரேட்டில் தான் கிடைக்கும். இதை நம்ம ஈஸியாக வீட்லேயே நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணி நம்ம ஃபேஸ்க்கு நம்ம அப்ளை பண்ணும்போது பிளாக் டாட்லாம் ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம ஃபேஸும் வந்து சைனிங்காக பளபளப்பாக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து நம்மளோட சில பேர்த்துக்கு பற்கள் வந்து ரொம்ப பழுப்பு நிற கலரில் இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சார்கோல் பவுடரை ஒரு சிட்டிகை எடுத்து நல்லா பல்லில் நீங்கள் ப்ரஷ்ஷில் வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணாலும் வேலை பண்ணலாம். இல்லை கை விரல்லையே வச்சு நீங்கள் தேய்ச்சி கொடுத்தீங்கனாலும் நல்லா சூப்பராக நல்லா வந்து ஒயிட் கலரில் மாறும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து எந்த ஒரு கெமிக்கலும் இல்லை. இந்த பேஸ்ட்டு சார்கோல் பேஸ்ட் வந்து ஆன்லைன்லேயும் கிடைக்கிது.
அந்த மாதிரி நம்ம அதிக விலை கொடுத்து நம்ம கடைகள்லாம் இந்த மாதிரி சார்கோல் பேஸ்ட்லாம் வாங்கி நம்ம பல்லுக்கு நம்ம உபயோகப்படுத்துறதை தவிர்த்து நம்ம வீட்லேயே வந்து இந்த மாதிரி சார்கோல் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்டும் இல்லாமல் நம்ம ரெடி பண்ணி நம்மளோட பற்களை பாதுகாத்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த சார்கோல் பவுடரை உங்கள் கார்டனில் இருக்க காய்கறி செடிகளுக்காகட்டும் பூச்செடிகளுக்காகட்டும் நீங்கள் ஒவ்வொரு ஸ்பூன் மேலே வேர் பகுதியில் நீங்கள் தூவி விட்டு தண்ணி விட்டு வந்தீங்கனால நிறைய பூக்கள் கொடுக்கும். நல்ல ஒரு சத்துக்கள் நிறைந்த பொடி இது. நெக்ஸ்ட்டு வந்து இதை வச்சு நம்ம இன்னொரு டிப் நம்ம பார்க்க போகிறோம். இது என்ன அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம் வாங்க. நம்ம அந்த காலத்துலலாம் பாட்டி வந்து நம்மளோட பாட்டிகள்லாம் வந்து இந்த லிக்விட்லாம் எதுவுமே டிஷ்வாஷ் லிக்விட்லாம் வாங்கி பாத்திரம்லாம் க்ளீன் பண்ண மாட்டாங்க. இந்த மாதிரி சார்கோலை வச்சு தான் க்ளீன் பண்ணுவாங்க. நானும் இன்றைக்கி அதே மெத்தடு யூஸ் பண்ணி நான் உங்களுக்கு க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். ஒரு ரூபா கூட செலவே இல்லாமல் வேஸ்ட்டாக தூக்கி போடுற சிரட்டையை வச்சு நம்ம எவ்வளோ டிப்ஸு நம்ம பார்க்குறோம் பாருங்கள். நல்லா அழுக்காக இருக்குது. இது வந்து இந்த டை ப்ரிப்பேர் பண்ணின கப்பு தான், பவுலு. இப்போ நான் அதையும் நான் இதிலே க்ளீன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த சார்கோல் பவுடர் கொஞ்சம் தான் தூவுனேன். நல்லா சூப்பராக பளபளன்னு நல்லா பளிச்சுன்னு வந்திருந்தது. இதுக்காக நம்ம கடைகளில் லிக்யூட்லாம் அதிக விலை கொடுத்து வாங்கணும்னு அவசியமே இல்லை. நம்ம வேஸ்ட்டாக தூக்கி போடுற இந்த கொட்டாங்குச்சியை வச்சு நம்ம பவுடர் ரெடி பண்ணி எவ்வளோ டிப்ஸு நம்ம பண்ணியிருக்கோம். இது மாதிரி நிறைய டிப்ஸு நம்ம பண்ணலாம். நான் நெக்ஸ்ட்டு வீடியோவில் நான் சொல்கிறேன். ரொம்ப சூப்பர். இது வந்து சில்வர் பாத்திரம் மட்டும் இல்லை, சில்வர் பாத்திரம், செராமிக் பீங்கான் பிளேட்டு, பிளாஸ்டிக் கப்பு, இல்லை பித்தளை பாத்திரம், செம்பு பாத்திரம் எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக பளபளன்னு செஞ்சு கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்க மறக்காதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் நிறைய ஷேர் பண்ணி சப்போர்ட் பண்ணி கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போது நெக்ஸ்ட்டு வந்து இந்த நம்மளோட சிங்கையும் நம்ம இந்த சார்கோல் பவுடர் வச்சு நம்ம க்ளீன் பண்ணி காமிக்கிறோம் பாருங்கள். எவ்வளோ உப்பு கரை இருந்தாலும், எவ்வளோ அழுக்குகள் இருந்தாலும், எண்ணெய் பிசுக்கு இருந்தாலும் ரொம்ப சூப்பராக ரிமூவ் பண்ணி கொடுக்கும். அந்த சிங்க்கு ஹோல்ஸ் வழியாக பாருங்கள், நல்லா கரை பிடிச்ச மாதிரி இருந்தது. நான் இந்த பவுடர் வச்சு தான் நான் இந்த சில்வர் ஸ்க்ராட்ச் ப்ரஷ்ஷை வச்சு நம்ம ஸ்க்ரப்பரை வச்சு நல்லா க்ளீன் பண்ணுறோம். கொஞ்சம் தேய்ச்சி கொடுத்தீங்கனாலே போதும், நல்லா பளிச்சுன்னு சூப்பராக வந்துடும். உப்பு கரையெல்லாம் ஈஸியாக ரிமூவ் ஆகி வருது பாருங்கள். நான் லைவாக தான் செஞ்சு காமிச்சிருக்கேன், நான் எதுவும் ஸ்கிப் பண்ணலாம் இல்லை. ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த சார்கோல் பவுடர் வந்து நமக்கு ஹேர் டை, டூத் பேஸ்ட்டு நம்ம சமையலுக்கும் பயன்படுத்துகிறாங்க. சமையலுக்கெல்லாம் பயன்படுத்தும் போது அதிக அளவில் இந்த சார்கோல் கலந்த உணவுகளை அதிகம் சாப்பிடக்கூடாது. டாக்டர் கன்சல்ட் பிரகாரம் நீங்கள் மந்த்லி 2 டைம்ஸ் மட்டும்தான் சாப்பிடணும். பர்கர், பிளைன் தோசை, ஐஸ்கிரீம் எல்லாமே இந்த சார்கோலை வச்சு நிறைய ரெடி பண்ணுறாங்க.
இப்போ பாருங்கள், நம்மளோட சிங்க்கும் சூப்பராக நல்லா பளிச்சுன்னு ஆகிடுச்சு. சில்வர் சிங்க்லேயும் நீங்கள் இதே மெத்தடை நீங்கள் யூஸ் பண்ணி நீங்கள் க்ளீன் பண்ணிக்கலாம். அப்பப்போ கிச்சன் வேலைகளை முடிச்சதையும் நீங்கள் சிங்க்கும் கவுண்டர் டாப்பும் க்ளீன் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போதுமே புதுசு போல் இருக்கும். அரை ஸ்பூன் இருந்தால் போதும் சார்கோல் பவுடர், உங்கள் சிங்க்கு வந்து பளபளன்னு புதுசு போல் மாறிடும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லி டிப்ஸ் தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். ஜீரோ காஸ்ட்டு, எந்த ஒரு செலவுமே இல்லை. நெக்ஸ்ட்டு வந்து சூப்பரான ஒரு டிப்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு நம்ம ஒரு ஸ்பூன் அளவு நம்ம சார்கோல் பவுடர் நம்ம எடுத்துக்கலாம். இது வந்து நீங்கள் கொரகொரப்பாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் ஃபில்டர் வச்சு நீங்கள் ஜலிச்சு கூட நீங்கள் நைஸ் பவுடராக எடுத்துக்கலாம். எனக்கு வந்து நைஸாக வந்துடுச்சு. இப்போ வந்து இது என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? ஐலைனர் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். ஐலைனர் வந்து நம்ம கடைகள் எல்லாம் காசு கொடுத்து வாங்கினோம்னா அதிகமாக இருக்கும். இதில் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்க சார்கோல் பவுடர் ஒரு ஸ்பூன் எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இதில் வந்து விளக்கெண்ணெய், அந்த காலத்துலலாம் விளக்கெண்ணெய் தான் பயன்படுத்துவாங்க. அதனால் நானும் அந்த மெத்தடை யூஸ் பண்ணி தான் விளக்கெண்ணெய் கொஞ்சமாக ஆட் பண்ணி நான் அந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். நீங்கள் நெயில் பாலிஷ் பாட்டில் எம்டி என்கிட்ட இல்லை, இருந்தால் நீங்கள் அந்த பாட்டிலில் இந்த மாதிரி கலந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அந்த பாட்டிலில் ஊற்றி வச்சிட்டிங்கன்னா அந்த நெயில் பாலிஷ் வைக்கிற அந்த இதில் வச்சு நம்ம ஐலைனர் சூப்பராக நம்ம வச்சுக்கலாம். இது வந்து 24 மணி நேரம் அழியாமல் இருக்கும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். ஓரளவுக்கு ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் சூப்பராக தாங்கும். இப்போ லாஸ்ட்டாக ஃபைனலாக நம்ம இதில் ஹேர் டே தான் நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். அதுவும் பார்க்கலாம். பாருங்கள், வெள்ளை முடியில் நீங்கள் அப்ளை பண்ணி காமிங்க அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் நான் வெள்ளை முடி இருக்கவங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருந்தது. இப்படி இருக்கிற வெள்ளை முடி நல்லா பிளாக்காக நல்லா மாறிடுச்சு. இதுக்காக நம்ம எந்த ஒரு கெமிக்கலுமே இல்லாத ஒரு சூப்பரான தேங்காய் சிரட்டையை வச்சு நம்ம அழகாக நம்ம ஹேர் டே ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். இதை வந்து ஹேரில் அப்ளை பண்ணி நீங்கள் ஒரு 2 ஹவர்ஸ் அப்படியே விட்டுருங்க. 2 ஹவர் கழித்து நீங்கள் நார்மல் வாஷ், வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணிக்கோங்க. ஷாம்புலாம் போடக்கூடாது, நார்மல் வாஷ் தான் பண்ணணும். பாருங்கள், நான் அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். எவ்வளோ சூப்பராக நல்லா கருப்பாக இருக்குது பாருங்கள். இதை நம்ம எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. பாருங்கள், கையில் நான் ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணியிருக்கேன். நான் தண்ணியில் விட்டு கையை நல்லா தேய்ச்சி கழுகுனா கூட என்னோடய கை வந்து கையில் இருக்க அந்த ஹேர்டை வந்து போகவே இல்லை. நீங்கள் சொல்லுவீங்க கையில் மட்டும் இப்படி கருகருன்னு ஒட்டுது, நம்மளோட ஹேரில் ஒட்ட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லுவீங்க. கண்டிப்பாக நான் சொல்கிற மெத்தடை யூஸ் பண்ணி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் ஹேர்லேயும் நல்லா கருகருன்னு கறி கொட்டை கலரில் அப்படியே பிடிச்சிக்கும்.
ஆனால் இது வாஷ் பண்ணால் போயிடும். நீங்கள் தொடர்ந்து ஒரு 3 மாதம் 4 மாதம் வரைக்கும் தொடர்ந்து மந்த்லி 2 டைம் நீங்கள் போட்டுக்கிட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். அதுக்காக நான் இன்றைக்கி ஒரு 4 தேங்காய் சிரட்டை தான் எடுத்திருக்கேன். நம்ம சமையலுக்கு தேங்காயை பயன்படுத்திட்டு வேஸ்ட்டுன்னு தூக்கி போடுற கொட்டாங்குச்சியில் சூப்பரான ஹேர் டை நம்ம ப்ரிப்பேர் பண்ணலாம். நீங்கள் பொய் சொல்கிறீங்க, இதெல்லாம் ஒட்டலை, நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டோம் அப்படின்லாம் சொல்லுவீங்க. ஆனால் கண்டிப்பாக இந்த மெத்தட் யூஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள், உங்கள் ஹேரில் கண்டிப்பாக பிடிச்சிக்கும். நான் வந்து எங்கள் வீட்டில் வெளியில் தான் நான் இந்த மாதிரி கொட்டாங்குச்சியை நான் எரித்து எடுத்துக்கிட்டேன். இதை நல்லா எரிய வச்சு நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த சூடாக இருக்கும்போது நம்ம மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க முடியாது. அதனால் ஒரு கரண்டி வச்சு இந்த மாதிரி நல்லா குத்தி விட்டுருங்க. நல்லா இந்த மாதிரி மசிச்சு விட்டுட்டு நல்லா ஆறுன பின்னாடி நீங்கள் இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா உங்களால் எவ்வளோ ஃபைன் பவுடராக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. எங்கள் மிக்சி ஜார் ஃபைனாக அரைக்காது அப்படின்னா நீங்கள் ஒரு ஜன்னி வச்சு ஜலிச்சு எடுத்துக்கோங்க அந்த பவுடர் மட்டும். இப்போ நான் அரைச்சி எடுத்துகிட்டு ஒரு பவுலுக்கு நான் மாற்றிட்டேன். பாருங்கள், சும்மாவே நார்மலாக இந்த சார்கோல் மட்டும்தான் நான் அரைச்சேன். எவ்வளோ திக்காக நல்லா பிளாக்காக இருக்குது பாருங்கள். இது உங்கள் ஹேரில் அப்படியே கூட டச்சப் பண்ணிக்கலாம். இப்போ இதில் நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்கள் ஹேருக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் கொஞ்சமாக தான் ஆட் பண்ணியிருக்கேன். என்னோடய ஹேருக்கு தகுந்த மாதிரி தான் நான் ஆட் பண்ணியிருக்கேன். நான் 1.5 ஸ்பூன் அளவு நான் சார்கோல் பவுட்ரு எடுத்துக்கிட்டேன். இதில் வந்து நம்ம ஹேருக்கு நீங்கள் கோகோனட் ஆயில் இருந்தால் எடுத்துக்கோங்க, இல்லை விளக்கெண்ணெய் எடுத்துக்கோங்க, தேங்காய் எண்ணெய் எது எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து மஸ்டர்ட் ஆயில் என்கிட்ட இருந்தது, நான் அதை தான் எடுத்துக்கிட்டேன். மஸ்டர்ட் ஆயில் பற்றி உங்களுக்கு சொல்லவே வேணாம். ஹேருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது கடுகு ஆயில். நான் கடுகு ஆயில் தான் எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவு கடுகு ஆயில் எடுத்துகிட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டேன். இந்த மாதிரி நீங்கள் கலந்துட்டு உங்கள் ஹேரில் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஹேரில் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஆயில் பசையெல்லாம் இருக்கக்கூடாது. இல்லாத ஹேரில் நார்மல் நல்லா உங்கள் ஹேரை அழுக்கு இல்லாமல் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணணும். அந்த மாதிரி அப்ளை பண்ணால் மட்டும்தான் உங்கள் ஹேரில் ஒட்டும். அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்ணி நீங்கள் ஒரு 1 ஹவர் அப்படியே ரெஸ்ட்டில் விட்டுருங்க. 1 ஹவர் கழித்து நீங்கள் வெது வெதுப்பான தண்ணியில் நீங்கள் வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. 2 நாள் கழித்து, ஆஃப்டர் 2 டேஸ் கழித்து நீங்கள் வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கிங்க. திரும்பவும் உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிக்கோங்க. அந்த மாதிரி மந்த்லி 2 டைம் நீங்கள் அப்ளை பண்ணிட்டு வரும்போது நல்ல ஒரு ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். இதிலே இன்னொரு மெத்தடும் நான் சொல்லியிருக்கேன், அதுவும் பாருங்கள். உங்களுக்கு எந்த மெத்தடு ஈஸியாக இருக்கோ நீங்கள் அதை ட்ரை பண்ணிக்கோங்க. எங்ககிட்ட கடுகு ஆயில் இல்லை, நாங்கள் வந்து கற்றாழை ஜெல் தான் இருக்குது, நாங்கள் அதில் ஃப்ரெஷ் ஜெல் இருக்குது, அதில் அப்ளை பண்ணலாமான்னா கண்டிப்பாக அப்ளை பண்ணலாம். அதுவும் நீங்கள் ஹேரில் அப்ளை பண்ணிவிட்டு நீங்கள் 2 ஹவர்ஸ் கற்றாழை ஜெல் நீங்கள் யூஸ் பண்ணும்போது 2 ஹவர்ஸ் வச்சுருந்து நீங்கள் நார்மல் வாஷ் பண்ணிக்கோங்க. ஃப்ரெஷ் ஜெல் இல்லை அப்படின்னா நீங்கள் ஆன்லைனில் கடைகளில் கிடைக்கிது, அதை வாங்கி யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டே தான் இது. மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் என் வீடியோவை பொறுமையாக பார்த்த அனைவருக்கும் மிக்க நன்றி ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டேக் கேர்.